சேர்த்துருக்கேன். அதில் முக்கால் கப் கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சுட்டு எடுக்கணும். மில்க் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மில்க் பவுடர் சேர்த்திங்கன்னா நமக்கு பால்கோவா டேஸ்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா சலிச்சுட்டு செஞ்சோன்னா தான் ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு தான் நம்ம ஸ்வீட் வந்து செய்யணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நம்ம கடலை மாவை வறுக்காமல் செஞ்சோன்னா ஸ்வீட்டில் வந்து கடலை மாவோட பச்சை வாசனை இருக்கும். அதனால இந்த மாதிரி மீடியம் ஹீட்டில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம ஸ்வீட் வந்து செய்யணும். இப்போ இதில் கால் கப் நெய் வந்து சேர்த்துருக்கேன். கடலை மாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம நெய் வந்து சேர்க்கணும். கால் கப் நெய் வந்து சேர்த்தா போதும் முக்கால் கப் கடலை மாவுக்கு. உங்ககிட்ட நெய் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம். எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது இறக்கிடலாம், இது இருக்கட்டும். இப்போ சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்காக நான் வேற ஒரு பேனில் நான் முக்கால் கப் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். இது மூழ்கிற அளவு தண்ணி விட்டுட்டு சர்க்கரை பாகு வந்து ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு. சுகர் சிரப் வந்து ஒரு கம்பி பதம் வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கடலை மாவு சேர்க்கணும். அப்பதான் நமக்கு ஸ்வீட் வந்து நல்லா கட் பண்ற மாதிரி பர்ஃபி பதத்துல வரும். இப்போ லோ ஃப்ளேம்ல மாத்திட்டு கடலை மாவை சேர்த்துட்டு கட்டி விழுந்துடாம இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இதை வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டீங்கன்னா எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து வரும். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இது லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டால் போதும். பேனில் ஒட்டாமல் செப்பரேட்டாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது. பேனில் ஒட்டாமல் நல்லா பூத்து வர தொடங்கும் போது தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ பூத்து வர தொடங்கியிருக்கு. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் இன்னுமே நல்லா திரண்டு வரணும். இந்த மாதிரி நல்லா எல்லாமே கலந்து நல்லா திரண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா பர்ஃபி பதத்தில் நமக்கு கட் பண்ணுறதுக்கு வராது. இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு எடுத்திருக்கேன். அதில் உடனே இந்த கடலை மாவை கொட்டி செட் பண்ணணும். இதை வந்து ஆற விட்டிங்கன்னா டக்குன்னு கெட்டியாயிரும். அதனால இதை உடனே ஊற்றி நம்ம செட் பண்ணிடணும்.
இப்போ இதை ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஃபேனுக்கு கீழே ஆற விட்டுறணும். இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது. ஃபேனுக்கு கீழே ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டிங்கன்னா போதும், சூப்பராக செட் ஆகி வந்துடும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. ஸ்வீட்டு நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ பட்டர் பேப்பரை அந்த மாதிரி மெதுவாக எடுத்துட்டு இதை வந்து கட் பண்ணிடலாம். இதை வந்து ரொம்ப ஆற விட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமே நம்ம வந்து கட் பண்ணிடணும். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஒரு சின்ன மூடி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பர்ஃபி மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு. இப்போ எல்லா ஸ்வீட்டையுமே இதே மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் மைசூர் பாக் சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஸ்வீட் ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.